உங்களில் எவரேனும் மனைவிகளை விட்டு இறந்தால் மனைவிகள் நான்கு மாதம் பத்து நாட்கள் எதிர்பார்த்திருக்கவும். இதற்கு மரண இத்தா என்று பெயர். ஆதலால் அவர்கள் தங்களுடைய இத்தாவின் தவணையை முடித்து விட்டால் அவர்களில் மறுமணம் செய்ய விருப்பமுள்ளவர்கள் தங்களை ஒழுங்கான முறையில் அலங்காரம் ஏதும் செய்து கொள்வதை பற்றி குற்றமில்லை. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாகவே இருக்கின்றான். இத்தா இருக்கும் யாதொரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள கருதினால் உங்களின் திருமண விருப்பத்தை நீங்கள் ஜாடையாக அறிவிப்பதினாலோ அல்லது உங்கள் மனதில் மறைவாக வைத்துக் கொள்வதினாலோ உங்கள் மீது குற்றமில்லை. ஏனெனில் நீங்கள் உங்கள் எண்ணத்தை இத்தா முடிந்த பின் அவர்களிடம் நிச்சயமாக கூறுவீர்கள் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். ஆதலால் நீங்கள் கண்ணியமான முறையில் ஜாடையாக கூறுவதை தவிர இத்தாவுடைய காலத்தில் திருமணம் பற்றி அவர்களுடன் ரகசியமாகவும் வாக்குறுதி செய்து கொள்ள வேண்டாம். அன்றி இத்தாவின் தவணை முடிவதற்குள் அவர்களை திருமணம் செய்து கொள்ளவும் நாடாதீர்கள். உங்கள் மனதிலுள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து அவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இத்தகைய எண்ணத்தை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் பொறுமையுடையவனாகவும் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.